உங்கள் அனைவரையும் கூட சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக மிக முக்கியமான ஒரு பாராளுமன்ற தொகுதியில தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் அக்கா கார்த்தியாயினி அவர்கள் களமிறங்கி இருக்கின்றார். தமிழக அரசியல்ல என்னவெல்லாம் தவறு இருக்கிறதோ எல்லாம் தவறாக செய்யக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய தொகுதி. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இதற்கு முன்பு நீங்கள் எல்லாம் அவரை எம்பி ஆக்கியிருக்கிறீங்க. சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில திருமாவளவன் அவர்களை நீங்கள் எம்பி ஆகி நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு பரிசு என்னன்னாங்க, இந்திய அளவிலே நமக்கு தலைகுனிவு மட்டும்தான் இந்த தொகுதி மக்களுக்கு கிடைத்திருக்கிறது. எந்த ஒரு நல்ல விஷயமும் கிடைக்கலை. இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக இங்கே போட்டியிடக்கூடிய அக்கா கார்த்தியாயனி அவர்கள் படித்தவர், பண்பானவர், எல்லா மக்களையும் அரவணைத்து நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய அற்புதமான வேட்பாளர் உங்களுக்கு கிடைத்திருக்கின்றார்கள். நான் என்னுடைய பேச்சை ஆரம்பிப்பதற்கு முன்பு இந்த பகுதியினுடைய எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு முதல் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதர சகோதரிகளே, பாட்டாளி வர்க்கத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி அற்புதமாக தொடர்ந்து பாடுபடக்கூடிய ஒரு கட்சி. நம்முடைய டாக்டர் ஐயா டாக்டர் ஐயா தொடர்ச்சியாக தமிழகத்திலிருந்து மதுவை ஒழிக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து எல்லா மக்களையும் முன்னேற்ற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு நம்முடைய டாக்டர் ஐயா, பெரிய டாக்டர் ஐயா அவருடைய முழு ஆதரவை பெற்ற வேட்பாளர், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவருடைய ஆதரவை பெற்ற வேட்பாளர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முழு ஆதரவு பெற்ற வேட்பாளர் அக்கா கார்த்தியாயனி அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். சகோதர சகோதரிகளை, அதே போல நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கடலூர் மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் செல்வ மகேஷ் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, அரியலூருடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் காடுவெட்டி ரவி அவர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் அவர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மன்னன் டி டி வி தினகரன் அவருடைய முழு ஆதரவை பெற்ற வேட்பாளர் அக்கா கார்த்தியாயனி அவர்கள், அவர்களுடைய கடலூர் மாவட்ட செயலாளர் அண்ணன் எம் கே மோகன் அவர்கள், அவருடைய தொண்டர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ் மாநில காங்கிரஸ் மக்கள் தலைவர் மூப்பனார் ஐயா அண்ணன் ஜி கே வாசன் அவருடைய முழு ஆதரவை பெற்ற வேட்பாளர் அக்கா கார்த்தியாயனி அவர்கள், அவருடைய கடலூர் மாவட்ட தலைவர் புரட்சிமணி அவர்கள், நெடுஞ்செழியன் அவர்கள் இருக்கின்றார்கள். அவருடைய தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உரிமை மீட்பு குழு அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய முழு ஆதரவு பெற்ற வேட்பாளர் அக்கா கார்த்தியாயனி அவர்கள், கடலூர் மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய பால துரைபாண்டியன் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தலைவர்கள் தொண்டர்கள் இங்கே நின்று கொண்டிருக்கின்றீர்கள். நம்முடைய நம்முடைய கடலூர் மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மருதை அவர்கள், இந்த பாராளுமன்றத்தினுடைய எல்லா பொறுப்பாளர்கள் இங்க இருக்கிறீங்க. அரியலூர் மாவட்ட தலைவர் அண்ணன் ஐயப்பன் அவர்கள், பெரம்பலூர் மாவட்ட தலைவர் செல்வராஜ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் இன்னைக்கு களத்தில் இறங்கி போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் பாரிவேந்தர் அவர்களுடைய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் இங்கே வந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சகோதர சகோதரிகளே, சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஒரே நோக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எல்லா தொண்டர்கள் தலைவர்கள் இங்கு இருக்கின்றோம். நம்முடைய ஒரே நோக்கம் என்னங்க? அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை இங்கே தோல்வியை தழுவ வைக்க வேண்டும். அதற்காகத்தான் நாம் எல்லோரும் களத்தில் இருக்கிறோம். யாரையும் மதிக்க தெரியாதவர், யாராக இருந்தாலும் கூட தன்னுடைய அதிகார பலத்தை வைத்து முடக்கி விடலாம் என்று நினைக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்களை இந்த முறை சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் பெரும் வாரியான வாக்கு வித்தியாசத்துல நீங்கள் அவரை தோல்வியடைய செய்ய வேண்டும். அக்கா கார்த்தியாயனி அவர்கள் இதற்கு முன்பு மேயராக பணியாற்றியவர், இந்த பகுதிக்கு சரியான நபர், நிச்சயமாக மக்களுக்கு பணி செய்யக்கூடியவர். அடித்தட்டு மக்கள் இருந்து வந்த அக்கா கார்த்தியாயனி அவர்கள் அடித்தட்டு மக்களுக்காக உழைப்பார் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளராக அக்கா கார்த்தியாயனி அவர்களை இங்கே நிறுத்தி இருக்கின்றார். நான் முதல்ல கூட நான் முதல்ல கூட விசிகே என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு தான் நினைச்சேங்க ஐயா. இன்னைக்கு தான் தெரியுது விசிகேனா அது விழுப்புரம் சிதம்பரம் கட்சி என்று இன்னைக்கு தான் தெரிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்றத்தினுடைய தேர்தல் களத்துல தலைகீழா நின்னாங்க, கூட்டணி மாறலான்னு பார்த்தாங்க, எப்படியாவது பொது தொகுதி நமக்கு கொடுப்பாங்க. அவ்வளவுதான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மீது திமுக வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையும் மரியாதை. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியை பாருங்க, பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருக்கின்றோம். உண்மையான சமூக நீதினா அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு நான் சொல்றேன். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இங்க இருக்கிறீங்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஐயா பெரியய்யா டாக்டர் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முதன் முதலாக, பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுக்கு முதன் முதலாக மத்திய மந்திரி சபையில் இருப்பதற்கு வாய்ப்பு கிடைத்த பொழுது, மத்திய மந்திரி சபையில் இருப்பதற்கு வாய்ப்பு கிடைத்த பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி அந்த வாய்ப்பை யாருக்கு கொடுத்தாங்க? பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. அண்ணன் பொன்னுசாமி அவர்களாக இருக்கட்டும், பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தனக்கு கிடைத்த மந்திரி சபை வாய்ப்பை பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ஐயா கொடுத்தார். இன்னைக்கு உண்மையான சமூக நீதியை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடி ஐயா எழுபத்தி ஆறு அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். அதிலே பதினோரு அமைச்சர்கள் பெண்கள் சகோதரிகள். நீங்க பாருங்க, எழுபத்தி ஆறு அமைச்சர்கள் இருக்கக்கூடிய மந்திரி சபையில பதினோரு அமைச்சர்கள் சகோதரிகள், பன்னிரண்டு அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள். நம்முடைய மந்திரி சபையில பன்னிரண்டு அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள் பன்னிரண்டு பேர், இருபத்தி ஏழு அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்புல இருந்து. இது சமூக நீதி இல்லைங்களா? அண்ணன் திருமாவளவன் அவர்களே, சமூக நீதி இல்லையா? எத்தனை நாளைக்கு பொய் பேச சுத்திட்டு இருப்பீங்க? எத்தனை நாளைக்கு பொய்யை பேசிக்கொண்டு இங்கே சுற்றி கொண்டிருப்பீர்கள்? பதினோரு அமைச்சர்கள் பெண்கள், பன்னிரண்டு அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள், இருபத்தி ஏழு அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்திருப்பவர்களுக்கு நம்முடைய மந்திரி சபையிலே அமைச்சர்களாக பொறுப்பில் இருக்கின்றார். இது உண்மையான சமூக நீதி. நீங்கள் சொல்வது பொய்யான சமூக நீதி. நீங்கள் வளர்வதற்காக ஒரு கட்சி, அதற்காக தொண்டர்களை பலிகடா செய்து இங்கே சிதம்பரத்தில் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். பேசுவதெல்லாம் கடவுளுக்கு எதிராக, பேசுவதெல்லாம் மக்களுக்கு எதிராக. இன்னைக்கு நீங்கள் யார் என்பதை திமுக உங்களுக்கு நிரூபித்திருக்கிறாங்க. என்ன சொன்னீங்க? பொது தொகுதி கொடுக்கலனா அறிவாலயத்துல போய் தீக்குளிப்பாங்களாமா. என்ன பண்ணுவாங்களாமே? அறிவாலயத்துல போய் தீக்குளிப்பாங்களாமா. கடைசியில என்ன ஆச்சு? விசிகே என்பது விழுப்புரம் சிதம்பரம் சார்ந்த கட்சின்னு மறுபடியும் ஒரு முறை திராவிட முன்னேற்ற கழகம் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். ஐயா, இந்த முறை அந்த விழுப்புரம் சிதம்பரத்திலிருந்து அவர்கள் அப்புறப்படுத்தப்படுவார். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள், தொண்டர்கள் ஒரே நேர்கோட்டு பாதையில இங்கே இணைந்திருக்கின்றோம். இந்த முறை விழுப்புரம் சிதம்பரத்திலிருந்தும் கூட விடுதலை சிறுத்தைகள் அப்புறப்படுத்தப்படுவார்கள் என்று இங்கு சேர்ந்திருக்கக்கூடிய கூட்டமே ஒரு சாட்சி. சகோதர சகோதரிகள், சகோதர சகோதரிகளே, இது ஒரு முக்கியமான தேர்தலுங்க, சாதாரண தேர்தல் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை பொறுத்தவரை யார் பிரதம மந்திரியாக வருகின்றார்கள் என்பதை தெரிந்து நீங்கள் வாக்களிக்க போறீங்க. மோடி அவர்கள் தான் பிரதம மந்திரியா வரப்போறாங்க, யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி ஐயா வரப்போறார். அதனால் இந்த தேர்தல் மட்டும்தான் வாக்களிப்பதற்கு முன்பே எந்த கூட்டணி வெற்றி பெறப் போகின்றது, யார் பிரதமராக வரப்போகின்றார்கள் என்று தெரிந்து நம்ம வாக்களிக்க போறோம்.